வணக்கம் நண்பர்களே. ஆசியா கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இன்னொரு சூப்பர் மோதல், பங்களாதேஷ் வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் போட்டி. பங்களாதேஷ் அணி அணியை வழிநடத்தும் நஜ்முல் ஹொசைன் ஷாண்டோ நல்ல கேப்டன்சி காட்டிக் கொண்டிருக்கிறார். லிட்டன் தாஸ் ஆரம்பத்தில் ரன்கள் குவித்தால் அணி வலிமையாகும். டோவ்ஹிட் ரிடாய் நடுப்பகுதியில் ரன்கள் சேர்த்து நிலைத்தன்மை கொடுக்கிறார். பந்துவீச்சில் முஸ்தாபிஸ் ரகுமான் அண்ட் ஸ்லோ கட்டர்கள், தஸ்கின் அஹ்மத்தின் வேகம், மெஹிதி ஹசன் மிராஸ் அண்ட் ஸ்பின் எல்லாம் சேர்ந்து நல்ல சமநிலை கொடுக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணி அவங்களோட சக்தி ஸ்பின். ரஷீத் கான், முஜீப் உர் ரகுமான் உலகத்தரம் வாய்ந்த ஸ்பின்னர்கள். வேகப்பந்து வீச்சில் ஃபசல்ஹக் ஃபாரூகி முக்கியமான ஆள். பேட்டிங்கில் ரஹ்மனுல்லா குர்பாஸ் பவர் ஹிட்டிங், இப்ராஹிம் ஜத்ரான் ஓப்பனிங்கில் நம்பிக்கை தரும் பேட்ஸ்மேன். முக்கியமான பேட்டில்கள் ரஷீத் கான் வெர்சஸ் ஷாண்டோ, முஸ்தாபிஸ் வெர்சஸ் குர்பாஸ். இந்த போட்டி ரொம்ப முக்கியம். ஜெயிக்கும் அணி செமி பைனல் செல்லும் வாய்ப்பை பெரிதாக உயர்த்திக் கொள்ளும். அதனால் உற்சாகமூட்டும், சுவாரஸ்யமான, கடைசி வரை சண்டை நடக்கும் போட்டி எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, உங்க கருத்து என்ன? பங்களாதேஷ் ஜெயிக்குமா, இல்ல ஆப்கானிஸ்தான் அதிர்ச்சி கொடுப்பாங்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.